பாபநாசம் அருகே சக்கராப்பள்ளி சப்தஸ்தான விழாவில் சாமிக்கு பொம்மை பூ போடும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் தாலுகா ஐயம்பேட்டை அருகே சக்கராப்பள்ளி சக்கரவாகேஸ்வரர் கோவில் சப்தஸ்தான விழாவில் முன்தினம் அதிகாலை அலங்கரிக்கப்பட்ட கண்ணாடி பல்லக்கில் தேவநாயகி அம்பாள் சமேத சக்கரவாகேஸ்வர சுவாமி எழுந்தருள ஏலூர் பல்லக்கு புறப்பட்டது. இந்த பல்லக்கு ஐயம்பேட்டை, மா காளிபுரம், வழுத்தூர், சரபோஜிராஜபுரம், அரியமங்கை, சூலமங்கலம், நல்லிச்சேரி, பசுபதி கோவில், இலுப்பக்கோரை சென்று மீண்டும் இரவு ஐயம்பேட்டை அருகே மதகடி பஜார் அருகே வந்தடைந்தது. அங்கு அழகு நாச்சியம்மன் கோவில் முன்பாக மேளதாளங்கள், வான வேடிக்கைகள் முழங்க சாமிக்கு பொம்மை பூ போடும் நிகழ்ச்சி நடைபெற்றது. அப்போது அங்கு கூடியிருந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சாமி தரிசனம் செய்து மகிழ்ச்சி ஆரவாரம் செய்தனர். பின்னர் பல்லக்கு அங்கிருந்து புறப்பட்டு கோவிலை வந்தடைந்தது. விழா ஏற்பாடுகளை சுவாமிமலை சுவாமிநாத சுவாமி கோவில் நிர்வாகிகள், ஐயம்பேட்டை பேரூராட்சி நிர்வாகத்தினர் மற்றும் ஏலூர் கிராம மக்கள் செய்திருந்தனர். பாதுகாப்பு ஏற்பாடுகளில் தஞ்சை போலீஸ் சூப்பிரண்டு ஆஷிஷ் ராவத் மேற்பார்வையில் Papanasam police superintendent Ashok, Ayyampettai police inspector Aishwarya உள்ளிட்ட 500க்கும் மேற்பட்ட போலீசார் ஈடுபட்டிருந்தனர். தமிழ்நாடு புதுகை ஸ்டார் நியூஸ் செய்திகளுக்காக பாபநாசம் செய்தியாளர் ஜி. சிவராஜ்.